ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ லாஸ்ட் இயர் பார்த்திங்கன்னா தம்பி மாலை போட்டிருந்தப்போ வந்து குலதெய்வ கோயிலுக்கு வந்து போகவே இல்லை, ரொம்ப நாளாக போகவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லோரும் போயிருந்தோம்.
ம் போகிறீங்களா? ம்.
அந்த டைமில் எடுத்த வீடியோ தான் இது. நான் அப்போவே அப்லோட் பண்ணணும்னு நினச்சேன், அது எப்படியோ பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது, அதுக்கப்புறம் நான் ஏதாவது ஒரு இதில் மறந்துடுவேன். இப்போ வந்து கண்டிப்பாக பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுக்கு இப்போ வீடியோ வந்து கண்டிப்பாக அப்லோட் பண்ணிடலான்ட்டு பண்ணியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா எங்களோட குலதெய்வ கோயில். நாங்கள் எப்போவுமே வந்து வீடியோ எடுத்தோம்னா ஸோ கருப்பராயர் கோயில் வந்து அங்கே பொங்க வைக்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வீடியோ எடுப்போம். அதுக்கப்புறம் வந்து இங்கே அங்காள பரமேஸ்வரி உள்ளே வந்து வீடியோ வந்து அதிகமாக நாங்கள் எடுத்திருக்க மாட்டோம். இந்த தடவை வந்து நாங்கள் எல்லாருமே வந்திருந்தோம். ஸோ இந்த டைம் பார்த்திங்கன்னா வீட்டில் அத்தையும் மாலை போட்டிருந்தாங்க ஐயப்ப சாமிக்கு. அதுக்கப்புறம் தம்பி வீட்டில் அவர் எல்லாருமே மாலை போட்டிருந்தாங்க. ஸோ அவங்க எல்லாருமே ஐயப்பருக்கு போட்டிருந்தாங்க. மச்சாண்டார் பசங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா முருகருக்கு போட்டிருந்தாங்க. ஸோ வாங்க அப்படியே எங்களோட குலதெய்வ கோயிலை ஒரு சுத்த அப்படியே சூப்பராக சுற்றி சாமி கும்பிட்டு வந்துடலாம். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா உள்ள என்ட்ரன்ஸில் ஃபஸ்ட்டு மெயின் கேட் வந்து ஒரு கோபுரம், அதுக்கப்புறம் வந்தீங்கன்னா அதுக்கப்புறம் சைடில் பார்த்திங்கன்னா விநாயகர் விநாயகரை சுற்றி கும்பிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து முருகர் கோயில் வந்து இல்லாமல் இருந்துச்சு. எங்கள் குலதெய்வ கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா அங்காள பரமேஸ்வரி மட்டும்தான் இருந்தது.
இந்த அரளிப்பூவோட மணம்.
முருகர் வந்து வைக்காமல் வச்சு இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு இந்த ரீசெண்டாக ஒரு ரெண்டு மூணு வருஷத்துல தான் பார்த்திங்கன்னா முருகரையும் எங்கள் குலதெய்வ கோயில் கொண்டு வந்துட்டாங்க. எனக்கு அது ரொம்ப பெரிய சந்தோஷம். ஃபஸ்ட்டு வந்து முருகர் இல்லாமல் இருந்தது. அதுக்கப்புறம் முருகருக்காகவே தனியாக ஒரு இது வந்து இது பண்ணி அதுக்கு வந்து கோ ஒரு சில இதெல்லாம் வச்சங்காட்டி அது வந்து கோயிலுக்கு போனாலே டோட்டலாக ரொம்ப பெரிய சந்தோஷமாக இருக்கும்.
என்னாச்சு? ஆ வாயில போடு.
நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போகிறோம் அப்படிங்கிறதே ஒரு பெரிய சந்தோஷம்.
ஏழு கன்னிமார், எட்டு தங்கச்சி.
அதில் நமக்கு ஃபேவரட்டான கடவுள் இருக்கிறது அது அதை விட பெரிய சந்தோஷம் கொடுக்கும் இல்லைங்களா?
ஆமா.
அந்த மாதிரி தான் விநாயகரை கும்பிட்டதையும் அடுத்து பின்னே அப்படியே சுற்றி வந்தோம்னா கன்னிமார்கள் கன்னிமாரை கும்பிட்டதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து போய் முருகரை கும்பிட வேண்டியதுதான். கோவிலை சுற்றியுமே நல்லா வந்து பூச்செடியெல்லாம் ஃபஸ்ட்டு வச்சுருந்தாங்க. இப்போ கொஞ்சம் பூவெல்லாம் லைட்டாக இல்லை. இப்போ நாங்கள் ஸ்டார்டிங்கில் கோவில் பார்த்திங்கன்னா இன்னும் நிறையா இருக்கும்.
அப்படி சாமி பார்த்து கூப்பிடுங்க, ஃபோட்டோலாம் இல்லை.
இது வந்து பார்த்திங்கன்னா அது கட்டி ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளே தான் இருக்கும்னு வைங்களேன். இப்போ வந்து டூ இயர்ஸ் ஆயிடுச்சு.
ஆ அப்படியே எல்லாரும் இப்படி திரும்பி வாங்க.
நானே அதுக்கப்புறம் ரொம்ப நாளுக்கு அப்புறம் போடுறேன் இல்லைங்களா.
வாங்க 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 வாங்க. ஆ.
எல்லாரும் மாலை போட்டுட்டு ஒரே பக்தி மயமாக வந்திருந்தாங்க. நான் மட்டும்தான் இந்த வருஷம் வந்து மாலை போடலை, அவங்க எல்லாரும் போட்டிருந்தாங்க. ஸோ முருகருக்கு செம்மையாக அலங்காரம் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா. வள்ளி தெய்வானையோட செம்மையாக இருக்கிறாரு. கரெக்டாக அந்த பிளேஸ் அவங்க அந்த கொஞ்சம் இருந்தது, அந்த அம்மனுக்கு கோயில் பக்கத்தில் வந்து இருக்கிற இந்த பிளேஸ் வந்து காலி இடமா இருந்துச்சு. அவங்க முன்னாடியே பிளான் பண்ணி அதுக்கு இடம் விட்டுருந்தாங்களா என்னன்னு தெரியல. கரெக்டாக வந்து முருகருக்கு வந்து கோபுரம் கட்டுறதுக்கும் சரி அந்த கோவிலுக்கும் சரி கரெக்டாக அந்த இடம் அமைஞ்சு போச்சு. சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த முருகருக்கு அப்புறம் வந்து காலி இடம் இன்னும் கொஞ்சம் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ரெண்டு மண்டபம் இருக்கும். நம்ம வந்து கிடாயே வெட்டினாலும் என்ன பண்ணாலும் ஃபங்க்ஷன் ஏதாவது பண்ணாலும் சுற்றி அங்கேயே வந்து மண்டபம்லாம் இருக்கும். ஸோ இது வந்து என்ட்ரன்ஸ் கோபுரம் பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்குங்களா. எப்போவுமே இதை வந்து நான் எடுப்பேன். கோவிலுக்கு வந்தாலே என்ட்ரன்ஸ் கோபுரத்தை எடுப்பேன், அப்புறம் வந்து உள்ளே எடுப்பேன், அவ்வளோதான். மற்றபடி இந்த சுற்றி வந்து எடுக்கிறதுக்கு எடுக்கவே மாட்டேன். இதுதான் வந்து அங்காள பரமேஸ்வரி உள்ள என்ட்ரன்ஸ் போய் அப்படியே சாமி கும்பிட்ற இடம்.
நம்ம வந்து நம்ம நினச்ச ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னா நம்மளோட குலதெய்வத்தை வந்து கும்பிட்டோன்னா கண்டிப்பாக வந்து அந்த காரியம் வந்து ஃபஸ்ட் கண்டிப்பாக நடந்தே தீருங்க.
வித்யாயை நமः. ஓம் ஈஸ்வர சர்வபூதாயை நமः. ஓம் பிரம்மாதிபதயே நமः.
நம்ம வந்து நம்ம நினைக்கிறோம் நம்மளோட சூழ்நிலையினால நம்ம கோயிலுக்கு போக முடியல அப்படின்னு நினைக்கிறோம்.
பிரம்மணோதிபதயே நமः. ஓம் பிரம்மா அஸ்யகாசிவாசனாயை நமः.
ஆனால் வந்து எவ்வளோ சூழ்நிலை வந்தாலும் அதை வந்து கொஞ்சமாவது நம்ம வந்து எப்படியாவது நம்ம போகணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் தாட் நமக்கு வந்துருச்சு அப்படின்னா அதுக்குண்டான வழியை கண்டிப்பாக கடவுள் அமைச்சு கொடுப்பார்.
அகிலாண்டகோடி பிரம்மாண்டநாயக அங்காள பரமேஸ்வரி அம்பிகா தேவியே நமோ நமः. நானாவித கந்த பரிமள பத்திர மந்திர புஷ்பாஞ்சனம் சமர்ப்பயாமி.
நம்மளால் போக முடியல போக முடியல அப்படின்னு நம்மளே நினச்சிட்டு நம்மளே சரி ஓகே அடுத்த தடவை போவோம் அடுத்த தடவை போவோம்னு நம்ம வந்து தள்ளி போட்டு போனோம்னா பார்த்திங்கன்னா அது தடங்கலாயிட்டே தான் இருக்கும்.
புஷ்பம் சமர்ப்பயாமகே. ஓம் ஹரி ஓம்.
சரி எப்படியாவது நம்ம வந்து போய் ஆகணும், அவங்க அம்மாவை பார்த்தா தான் அந்த நம்மளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா தான் அவரை பா நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போகிறதுக்கு உண்டான ஒரு வழி வந்து கடவுளே வந்து அமைச்சு கொடுப்பாரு.
யோவாம் புஷ்பம் வேதா புஷ்பவான் பிரஜாவான் பசுவான் பவதி. சந்திரமா அவா அவா புஷ்போ வா புஷ்பவான் பிரஜாவான் பசுவான் பவதி.
அந்த மாதிரி தான் நான் நம்புகிறேன். ஏன்னா ஸ்டார்டிங்கில் நான் வந்து குலதெய்வ கோயிலுக்கு வந்து அதிகமாக போனதில்லை.
யா ஏவம் வேத யோகாமாயதனம் வேத ஆயதனவான் பவதி.
போகணும் அப்படிங்கிற ஒரு என் தாட்டே எனக்கு வராது.
யோகராய மந்திர புஷ்பாஞ்சனம் சமர்ப்பயாமகே. ஹர ஹர நம பார்வதீபதயே. ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. காவாய் கனகதரலே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சவேஷம் சிவசிதம்பரம் நம சிவகாம்பிகே ஜெகதம்பிகே. ஓம் தனம் தரும் கல்வி தரும் வருணாலும் தளர்வரியாமனந்தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பு என்பவருக்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமியே கடைக்கண்களே. அஸ்ய அஸ்ய தேவோமஸ்ய அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் அங்காள பரமேஸ்வரி அம்பிகா தேவதாப்ய நமோ நமः. நானாவித கந்த பரிமளபத்ர
இந்த மாதிரி நானும் நினச்சிருக்கேன், போக போக வேண்டாம் மறுபடி போய்க்கலாம் அப்படிங்கிற நினச்சிருக்கேன்.
ஹரி ஓம் ஸ்ரீ மகாதனம் தானியம் ததசம் வஸ்திரம் தீர்க்கமாயுகோ தீர்க்காயுஷமஸ்து.
ஆனால் உண்மையிலேயே சொல்லப்போனால் எப்போ நான் குலதெய்வ கோயிலுக்கு போக ஆரம்பித்தனோ அதுக்கப்புறம் தாங்க அது நல்ல விஷயங்கள் நிறையா நடந்தது. அதுவே வந்து எனக்கு ரொம்ப ஒரு நம்பிக்கை கொடுத்தது. ஓ, நம்ம வந்து நம்ம தான் தப்பு பண்ணியிருக்கோம், குலதெய்வ கோயிலுக்கே போகாமல் நம்ம வந்து குலதெய்வத்தை முதல்ல வேண்டாமல் நம்ம என்ன காரியம் செஞ்சால் எப்படி நடக்கும் அப்படிங்கிறதே எனக்கு அப்புறம் தான் புரிய ஆரம்பிச்சது.
தனி சமையல் அது குலதெய்வ கோயிலா? ஓ, அம்மா.
அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் வெளியூர்லேயே இருந்தாலும் சரி, எப்போ முடியுதோ எந்த டைம் எங்களால் வந்து ஊருக்கு வர முடியுதோ அப்போ எப்படியாவது எவ்வளோ வேலைகள் இருந்தாலும் அதை வந்து தவிர்த்துட்டு முதல்ல வந்து கோயிலுக்கு வந்து போயிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் நினைப்போம். இல்லைன்னா முதல்ல ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு போயிட்டு அர்ச்சகருக்கு அதுக்கு இப்போ அவருக்கு பணம் போடணுமே, அதுக்கே பணம் இல்லாமல் அந்த எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு நாங்கள் போன காலங்கள் இருக்குது. அங்கே குலதெய்வ கோயிலுக்கு போனோம்னா கண்டிப்பாக கூட்டுற அம்மா அவங்களுக்கெல்லாம் வந்து பணம் கொடுக்கணும். அவங்களுக்கு கொடுக்க முடியாத சூழ்நிலையெல்லாம் வந்து ஆரம்ப ஸ்டேஜில் இருந்துச்சு.
வெறும் நூறுரூவாயை வச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு ரிட்டன் வந்து அவங்களுக்கு பணம் சில்லறையெல்லாம் கொடுக்க முடியாமல், சரி எதுக்கு என்ன பண்ணுறது, வந்து சரி நம்ம அம்மாவை பார்த்துட்டு போனால் போதும், நம்ம குலதெய்வத்தை கும்பிட்டு போனால் போதும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் வந்த காலமெல்லாம் இருக்குது. அதை எல்லாத்தையும் கடவுள் வந்து மாற்றி இப்போ வந்து ஒரு நல்ல ஒரு நிலமையில வச்சுருக்காங்க. அதுக்கு வந்து முதல் அப்படி ஒரு இது எப்படின்னா குலதெய்வம் தாங்க முதல்ல வந்து எப்போவுமே துணை இருக்கும். அதுதான் உண்மை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட இஷ்ட தெய்வம், அவர் நம்ம இஷ்ட தெய்வம் நமக்கு எப்போவுமே அள்ளி அள்ளி கொடுக்குறவர், அல்ல கேட்குறத விட ஒரு மடங்கு அதிகமாக கொடுக்குறவர். அவங்களோட துணையும் எப்போவுமே இருக்கும். ஆனால் குலதெய்வத்தோட துணை கண்டிப்பாக இருக்கணும். அது வந்து கண்டிப்பாக நம்ம போ எந்த அளவுக்கு நம்ம குலதெய்வத்தை நம்பி போகிறோமோ அந்த அளவுக்கு நல்லது நடக்கும். என்னடா எப்போ பார்த்தாலும் குலதெய்வம் குலதெய்வம்னு சொல்கிற மாதிரி வீடியோ போடுற மாதிரிலாம் இல்லைங்க. எனக்கு வந்து உண்மையிலேயே ஒரு விஷயம், நமக்கு ஒரு விஷயம் நல்ல விஷயம் நடந்திருக்கு, அப்போ அது மற்றவங்களுக்கும் நடக்கணும் அப்படின்னா நமக்கு சொன்னால் தானே தெரியும். சில பேர் நினைப்பாங்க, எனக்கு அங்கே போனாலே சரியில்லை, குலதெய்வத்துக்கு போகிறக்கே சூழ்நிலை அமைய மாட்டேங்குது. கண்டிப்பாக அமையாது, அதை நம்ம தான் அமைச்சுக்கணும். கஷ்டமாக இருக்கும். ஏன்னா ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் போவிலையும் கூட நிறைய தடங்கள் வந்தது. அந்த தடங்களையும் மீறி போகணும் அப்படின்னு நாங்கள் நினச்சி போகங்காட்டி தான் இது இப்போ பார்த்தீங்கன்னா அது அவரே வந்து வர வைக்கக்கூடிய சூழ்நிலை அவரே உருவாக்கி கொடுத்துருவார். ஆரம்பத்தில் மொத மொத போகும்போது கண்டிப்பாக தடங்கள் கண்டிப்பாக அந்த கடவுள் ஏதாவது ஒரு தடங்கள் கண்டிப்பாக கொடுக்க தான் செய்வாங்க. நம்ம அதையும் மீறி வர்றோமா, அதையும் தாண்டி நம்ம அதை செய்கிறோமா அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு சோதி சோதனை இருக்க தான் செய்யும். குலதெய்வம் மட்டும் இல்லைங்க, நம்மளோட இஷ்ட தெய்வமும் ஃபஸ்ட்டு சோதிக்க தான் செய்வாங்க. நான் ஏன்னா இந்த மாதிரி என் கண் கூட என்னோட மனசு ரீதியாக அதை நான் உணர்ந்திருக்கேன். சில பேர்த்துக்கு வந்து சொன்னாதான் புரியும், சில பேர் வந்து நம்பிக்கை நான் என்ன சொன்னாலும் நம்ப மாட்டாங்க, அந்த மாதிரிலாம் இருக்காங்க. சில பேர் வந்து மன ரீதியாக அதை உணருவாங்க. உணரும் போது ஓ அப்படியா, நம்ம அதுதான் நம்ம பண்ணுற தப்பு அப்படின்னு ஃபீல் ஆகும் நமக்கே. அதுதான் உண்மை. ஆனால் நான் ஏன்னா அதை நான் அதை நான் உணர்ந்திருக்கேன். நான் வந்து பழனி முருகரை ரொம்ப அதிகமாக நம்புகிறவன். அதனால் வந்து அவரை மொத மொத நான் ஒரு விஷயம் கேட்டு போவேல அவர் என்னை எந்த அளவுக்கு சோதிச்சிருக்காரு அப்படிங்கிறத நான் நான் வந்து கண்கூட பார்த்துருக்கேன். அதே தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் குலதெய்வ கோயிலுக்கு நான் போகவே மாட்டேன். அதுக்கப்புறம் மறுபடி வந்து ஒரு சூழ்நிலை ஆட்டோமேட்டிக்காக போக வேண்டிய சூழ்நிலை வந்து போக ஆரம்பித்ததுக்கப்புறம் அப்புறம் எனக்கே புரிஞ்சுது, அப்போ நம்ம வந்து குலதெய்வத்தை போய் கும்பிடாமையே நம்ம வந்து எல்லாம் நம்மளுக்கு நல்லது நடக்கணும்னு நினச்சா எப்படி நடந்திருக்கும், அப்போ நம்ம மேலே தான் தப்பு இருக்குது, நம்மளால் முடியலன்னு நம்ம நினச்சி விட்டது தான் தப்பு, நம்ம வந்து நீ விடக்கூடாது. எந்த சூழ்நிலையிலையும் என்ன ஒரு காரியம் நம்ம பண்ணினாலும் நம்ம குலதெய்வத்தை வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து அவங்கள பார்த்து அவங்கள கும்பிட்டதுக்கப்புறம் தான் எந்த விஷயத்தையும் செய்யணும் அப்படிங்கிறதே எனக்கு புரிய ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அப்படியே பழனி முருகர் பழனி முருகர்னு அங்கே மட்டுமே போயிட்டு இருந்ததுக்கப்புறம் தான் அப்படியே லைட்டாக நம்மளோட அம்மன் குலதெய்வ அங்காள பரமேஸ்வரியும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்த பக்கம் குலதெய்வ கோயிலையும் வர போல் பார்க்க ஆரம்பித்தேன்.
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கருப்பராயர். ஸோ அங்காள பரமேஸ்வரி அப்படி தனியாக, அதுக்கப்புறம் கருப்பராயர் இங்கே வந்து கெடா வெட்டெல்லாம் வச்சாலும் மண்டபம் அப்படியே கோயிலே சம் வந்து கோயிலை ஒட்டி அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காலி இடத்துல வந்து அப்படியே வந்து கருப்பராயர் இருப்பார்.
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
பின்னாடி மண்டபமும் இருக்குது.
சரணமையப்பா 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 சரணமையப்பா
அதனால் வந்து சூப்பராக இருக்கும். கோயில் போனோம்னாலே நமக்கு வந்து ஒரு மன திருப்தியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எந்த மாதிரி வீடியோ போட்டால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதையும் நீங்கள் கொஞ்சம் கமெண்ட் பண்ணிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நான் வீடியோ போடுவேன். இப்போ ரெண்டு மாதமாக அப்படியே சாமி சாமி அப்படின்ட்டு எல்லாம் மாலை போட்டிருந்தனால ஃபுல்லாக ஐயப்ப சாமி பாட்டு தான் நம்மளுக்கு இந்த ரெண்டு மாதம் வீடியோவே போயிருச்சு.
சரணமையப்பா சரணமையப்பா சரணமையப்பா.
இனி இந்த ரெண்டு மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன வீடியோ போடுறது அப்படின்னு நம்ம இப்போ இருந்தே யோசிக்க ஆரம்பிச்சிடணும். அடுத்த கண்டென்ட் கண்டிப்பாக வேணும் இல்லைங்களா? ஸோ நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி போடலான்னு. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நான் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன் கொஞ்சம் பெட்டராக வீடியோ போடணும்னு. ஸோ நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். ஸோ எந்த மாதிரி போட்டால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். நான் அதை வச்சு கொஞ்சம் யோசிக்க ட்ரை பண்ணுறேன். ஓகே, சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. அடுத்ததுக்கப்புறம் வீட்டில் என்ன வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you thank you thank you so much. So உங்களோட சப்போர்ட் தான் என்றைக்குமே எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you all, thank you.